திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் பாடியருளிய உளவாக்கிழி பெற்ற திருப்பதிகம், திருத்தலம் திரு ஆவடுதுறை திருப்பதிகம் பாடப்பெறுகிறது. பேரருள் வினவிய செந்தமிழ் வண்தமிழ் பதிகம் இத்திருப்பதிகம். அந்தமில் பொருளாவன ஆவடுதுறையுள் எந்தையார் அடித்தலங்களை திருஞான சம்பந்தர் பாடியருளிய சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் இது. நாலடிமேல் வைப்பு என்ற அமைப்பில் பாடியருளிய இத்திருப்பதிகத்திற்குரிய பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌலை, தாளம் ஆதி. இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. நஞ்சை கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரணே. ஏ ஏ.
வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேனல்லேன். தாழிலம் தடம் புனல் தயங்கு செல்நீர் போழில மதி வைத்த புண்ணிய நீர். இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. நனவினும் கனவினும் நம்ப உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மார். புனல் விரி நறும் கொன்றை போதணிந்து கனநெறியனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே. தும்மலோடரும் துயர் தோன்றிடினும் அம்மலரடியல்லால் அறற்றாதென்ன கைமல்கு வரிசிலை கடை ஒன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்ய நீ நறுமலர் குலாய செல்நீ மைய நிமிடருடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரணே. வெந்துயர் தோன்றி ஓர் வெறு உறினும் எந்தாய் உன் அடியல்லால் ஏத்தாதென்ன ஐந்தலை அரவு கொண்டரை கசைத்த சந்ததன் பொடியணி சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. ஏ ஏ வெப்பொடு விரவிவோர் வினைவரினும் அப்பா உன்னடியலால் அறற்றாதென்ன ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரனே ஆவடு துறை அரணே. பேரிடர் பெருகிவோர் பிணிவரினும் சீருடை கழலல்லால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடற்படவரை அடர்த்தவனே. இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை ஹரணே. ஏ உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் பொன்மலரடியல்லால் உரையாதென்ன கண்ணனும் கடி கமழ் தாமரை மேல் அண்ணலும் மலப்பரிது ஆயவனே. இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே அரணே. ஏ பித்தொடு மயங்கிவோர் பிணிவரினும் அத்தா உன்னடியலால் அறற்றாது என்ன புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தர்கட்க அருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரனே.
அலை புனலவடு துறையமர்ந்த இலை நுனை வேள்படையம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார். நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரேயே. வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம். தேவி ஒப்பிலா நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி மாசிலாமணி ஈசர் மலரடிகள் போற்றி போற்றி.